தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 12/1/2023 அன்று நடைபெற்ற அயலக தமிழர் தின விழாவில் புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களின் குழந்தைகள் மற்றும் இளம் மாணவர்களை தாய் தமிழ்நாட்டின் மரபின் வேர்களோட உள்ள தொடர்பை புதுப்பிக்கும் வகையில் ஆண்டுதோறும் 200 மாணவர்கள் வீதம் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ்நாட்டில் பண்பாட்டு சுற்றுலா பயணத்தினை மேற்கொண்டு அழைத்து வருவார்கள் என்று அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார்கள். இதன் தொடர்ச்சியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 24/5/2023 அன்று சிங்கப்பூரில் நடைபெற்ற தமிழ் கலை பண்பாட்டு நிகழ்ச்சிகளில் வேர்களை தேடி என்ற பயண திட்டத்தை தங்களது திருக்கரங்களால் தொடங்கி வைத்துள்ளார்கள் மற்றும் பெருமை சேர்த்துள்ளார்கள். இதுவரை 17 நாட்களில் சேர்ந்த 194 புலம்பெயர்ந்த தமிழ் இளைஞர்கள் 3 கட்டமாக தாய் தமிழ்நாட்டில் அழைத்து வந்து நம் மரபுகளையும் மற்றும் கலாச்சார சிறப்புகளையும் பரிமாறிக்கொள்ளும் நல்லதொரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்துள்ளார்கள். தற்போது இந்த கலாச்சார சுற்றுலா பயணத்தில் 4ஆம் கட்டமாக Australia, Fiji, Indonesia, Reunion, Martinique, Mauritius, Malaysia, தென் ஆப்பிரிக்கா, மியான்மர், குவாண்டலூப், கனடா, இலங்கை மற்றும் ஜெர்மனி ஆகிய 14 நாடுகளில் சேர்ந்த 99 தமிழ் இளைஞர்கள் அழைத்து வரப்பட்டு இன்று முதல் 15/8/2025 வரை தங்களது வேர்களை தேடும் பயணத்தை மேற்கொள்ளுள்ளார்கள். இத்தருணத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இத்திட்டத்தை துவக்கி வைத்து வந்திருக்கும் மாணவர்களுக்கு இந்த கிட்ஸை வழங்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன்.
முதலாவதாக மியான்மர் நாட்டைச் சார்ந்த கின் தின்சார் வின் அவர்களை வருமாறு அழைக்கின்றேன். அடுத்ததாக ஃபிஜி தீவைச் சேர்ந்த சகாயம் அபிஷேக் இம்மானுவேல். அடுத்ததாக இந்தோனேசியாவைச் சேர்ந்த லோகராஜ். அடுத்ததாக மார்டினி தீவைச் சார்ந்த விர்ஜில் கிளாரி அனியா மேரி. மொரிசியஸ் தீவைச் சார்ந்த பழனி சங்கவி. ரீயூனியன் ஐலாண்டை சேர்ந்த சோமேஸ்வரன் தருண் சிவசெல்வன்.
அடுத்ததாக தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த எல்லான் தர்ஷா. இந்த அருமையான நிகழ்வான வேர்களை தேடி என்ற இந்த நிகழ்வுக்கு உலகம் முழுவதும் பரவியிருக்கின்ற தமிழ் சொந்தங்களை அவர்களுடைய பழமை, தொன்மை, தமிழினுடைய அருமை இவற்றையெல்லாம் உணர வேண்டும் என்ற அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு திட்டத்தை தீட்டி இன்று உலகத் தமிழர்களெல்லாம் தமிழ்நாடு வந்து நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய பெருமைகளையும் தமிழின் பெருமைகளையும் அவர்களுடைய தாய்மண்ணினுடைய சுவையையும் அறிந்து மகிழ்ச்சி கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி மாண்புமிகு அமைச்சர் அவர், முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய சீஃப் செக்ரட்டரி அவர்களுக்கும் செயலர் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.